அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் புனித ரமதான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தில் 20 நாட்கள் நோன்பை முடித்துவிட்டு 21வது நாளின் தராவீஹை தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். அருமையான பெரியோர்களே, அல்லாஹு தாலா எந்த சமுதாயத்திற்கும் செய்யாத மிகப்பெரிய சிறப்பை உம்மத்தை முஹம்மதியாவிற்கு அல்லாஹ் வழங்கியிருப்பதை நம்மால் ஹதீஸுகளில் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். யா அல்லாஹ், முந்தைய காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்திற்கு அதிகமான நீண்ட ஆயுளை வழங்கியிருந்தாய், அவர்கள் அதிகமான நன்மைகள் செய்திருப்பார்கள். ஆனால் என் சமுதாயமோ சொற்பமான வயது, ஆயுள் காலம் ரொம்ப கம்மி, அவர்கள் செய்யக்கூடிய அமலுக்கு நீ அதிகமான கூலியை வழங்க வேண்டும் யா அல்லாஹ் என்று துவா செய்தார்கள். உடனே அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை இறக்கி வைத்து, உலாயிக யுத்தௌன அஜரஹும் மர்ரத்தையின், முஹம்மதே, உங்களுடைய சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு 2 நன்மை உண்டு என்று அல்லாஹ் சொன்னான். உங்களுடைய சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு 2 நன்மை, சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் 2 நன்மை எழுதப்படும், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் 2 கூலி வழங்கப்படும், அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் அதற்கும் 2 கூலி வழங்கப்படும். ஆக எந்த ஒரு அமலை செய்தாலும் அதற்கு 2 கூலிகள் வழங்கப்படும் என்று அல்லாஹ் சொன்னவுடன், யா அல்லாஹ், இது பத்தாது என் சமுதாயத்திற்கு, 1க்கு 2 என்பது பத்தாது யா அல்லாஹ், இன்னும் நீ அதிகப்படுத்து என்று துவா செய்தார்கள். உடனே அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு 10 நன்மையை கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னான். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு அது போன்று 10 நன்மைகள் உண்டு என்று அல்லாஹ் சொன்னார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரொம்ப கவலையோடு, யா அல்லாஹ், 1க்கு 10 அதுவும் பத்தாது. ஏனென்றால் சமுதாயத்துடைய ஆயுள் காலம் வயது ரொம்ப கம்மி. முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்களெல்லாம் 500 ஆண்டுகள், 600 ஆண்டுகள், 900 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் என் சமுதாயமோ 60 to 70க்குள்ளதான் வயதை வழங்கியிருக்கிறாய். இந்த சொற்பமான நாட்களில், சொற்பமான ஆயுள்களில் என் சமுதாயம் என்ன அமலை செய்ய முடியும்? நாளை மறுமை நாளில் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் எழுப்பி எல்லா நபிமாருடைய சமுதாயம் நிற்கும் பொழுது என் சமுதாயத்துடைய நன்மையெல்லாம் கம்மியா இருந்தால் இறைவா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும். எனவே என் சமுதாயம் செய்யக்கூடிய அமல்களுக்கு இறைவா 1க்கு 10 அது பத்தாது, இன்னும் அதிகமாக்கு என்று துவா செய்தார்கள். உடனே அல்லாஹு தாலா சொன்னான், யா முஹம்மத், ஒன்றுக்கு 700 என்று சொன்னார். இல்லை யா அல்லாஹ், இதுவும் பத்தாது, இன்னும் அதிகப்படுத்து என்று துவா செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கினார். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜரஹும் பிகைரி ஹிசாப். முஹம்மதே, உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ கணக்கில்லாத கூலியை வழங்குவேன் என்ற ஆயத்தை இறக்கிய பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏந்திய கரத்தை கீழே போட்டார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். இது ஏன் சொல்ல வரணும்னு சொன்னா, எந்த சமுதாயத்திற்கும் வழங்காத, எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்காத மிகப்பெரிய சிறப்பை அல்லாஹ் தஆலா உம்மத்தை முஹம்மதியாவிற்கு வழங்கியிருக்கிறான். அதில் ஒன்றுதான் ரமதான் மாதத்தில் இருக்கிற, அது கடைசி பத்தில் இருக்கிற லைலத்துல் கத்ர் இரவு. இது மூசா நபியுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கவில்லை, ஈசா நபியுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கவில்லை, நபிகள் நாயகத்திற்கு முன்னால் வந்த நபிமானுடைய சமுதாயத்திற்கு எந்த ஒரு உம்மத்திற்கும் அல்லாஹ் வழங்கவில்லை. ஆனால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பரிசுதான் ரமதான் மாதத்துடைய கடைசி 10 நாட்களில் ஏதாவது இரவில் இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு. அது ஒரு சிறப்பான இரவு. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். புனிதமான இரவில், லைலத்துல் கத்ர் இரவில் இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம். லைலத்துல் கத்ர் இரவு என்ன என்பதை நபியே நீர் அறிவீரா? அது 1000 ஆண்டுகளை விட, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இரவை அடைவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தில் முதல் பத்தில் இருந்தார்கள் இர்திகாஃப். அதில் இல்லை அந்த இரவு என்று தெரிந்தவுடன் இரண்டாவது பத்தில் இருந்தார்கள், இர்திகாஃப் இருந்தார்கள். ரமதான் மாதத்துடைய இரண்டாவது பத்திலையும் அந்த இரவு இல்லை என்று தெரிந்தவுடன் மூன்றாவது பத்தில் இருந்தார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, ரமதான் மாதத்துடைய கடைசி பத்தாகிய ஒற்றப்படையான இரவில் நீங்கள் அந்த இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னது மட்டுமல்ல, தானும் ரொம்ப ஆர்வத்தோடும் ஆசையோடும் கடைசி பத்தில் விழித்திருந்து அமல் செய்திருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தாரையும் எழுப்பிவிட்டு நீங்கள் எல்லாம் அந்த இரவை தேடி இரவு நேரத்தில் அமல் செய்யுங்கள் என்று ஆர்வமூட்டி இருக்கிறார்கள், எழுப்பிவிட்டு இருக்கிறார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். ஹதீஸ்களில் வருகிறது, ரமதான் மாதம் வந்துவிட்டால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கீழாடை இறுக்கமாக கட்டிக்கொண்டு வேகமாக அமல் செய்வார்கள். அதுவும் கடைசி பத்தில் வந்துவிட்டால் இரவு முழுவதும் அவர்கள் அல்லாஹ்வை தியானிப்பார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். எனவே 1000 மாதங்களை விட சிறந்த இரவாகிய அந்த இரவை அடைவதற்கு உண்டான ஒரு அமல் தான் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருப்பது. பெண்கள் இரவு நேரத்தில் வீடுகளில் இருந்து நேரத்தை ஒதுக்கி அமல் செய்யலாம். அல்லது நாம் சஹருக்கு கொஞ்சம் முன்கூட்டியே எந்திரிச்சு தொழுவது, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, திக்ர் செய்வது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வது, துஆக்கள் செய்வது, இது போன்ற நன்மையான காரியங்களையும் பெண்கள் வீடுகளில் செய்யலாம்.
ஆனால் ஈத்திகாஃப் இருக்கின்ற பொழுது தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் இருத்தல், தேவையில்லாமல் வெளியே போகாமல் இருத்தல், இவைகளை விட்டும் தவிர்த்து நடக்க வேண்டும். உலக பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களை அதிகமாக செய்ய வேண்டும். பெருமக்கள் சொல்வார்கள், அதிகமாக தொழுவுதல், அதிகமாக துவா செய்தல், அதிகமாக திக்ருகள் தஸ்பீகாத்துகள் ஓதுவது, அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வது, அதிகமாக நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவது, அதிலும் குறிப்பாக அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக ஓதுவது என்று பெருமக்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். எனவே இவைகளையெல்லாம் நாம் அதிகம் அதிகம் நாம் ஓத வேண்டும். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த இரவு இன்னைக்கு என்பதை சஹாபாக்களுக்கு அறிவிக்க வெளியே வரும் பொழுது இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அந்த இரவு என்னைக்கு என்பதை நபிகள் நாயகத்திற்கு மறக்கடித்து விட்டார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அஸா அன் யகூன கைரா, அல்லாஹ் தஆலா அதை மறைத்ததும் கூட என் சமுதாயத்திற்கு நன்மையாகத்தான் இருக்கும் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்ல காரணம், இந்த ஹதீஸுக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஒரு மனிதன் இன்னைக்குத்தான் அந்த இரவு என்று தெரிந்தால் மற்ற நாட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். எனவே இது இந்த நாளில் அந்த இரவு இருக்குமா, இருக்கலாமா, இந்த நாளில் அந்த இரவு இறக்கலாமா என்று எல்லா இரவையும் அவன் ஹயாத்தாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாஹ் தஆலா அந்த இரவை மறைத்திருக்கலாம். ஒன்றாவது காரணம். இரண்டாவது காரணம், அந்த இரவு இன்னைக்குத்தான் என்று தெரிந்து ஒரு மனிதன் பாவமான காரியத்தில் ஈடுபட்டால் எப்படி 1000 மாதங்கள் விட சிறந்த இரவாக அந்த இரவு கருதப்படுகிறதோ, அந்த இரவு இன்னைக்குத்தான் என்று தெரிந்து ஒருவன் பாவமான காரியத்தில் ஈடுபட்டால் 1000 மாதத்துடைய பாவத்தை அங்கே எழுதப்படும் ஒரு தப்புக்காக வேண்டி என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் தஆலா மறைத்திருக்கலாம் என்று பெருமக்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தை பார்க்கிறோம். எனவேதான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அஸா ஐ யகூன கைரா, அல்லாஹ் தஆலா எனக்கு மறக்கடித்தது என் சமுதாயத்திற்கு அது நன்மையாக இருக்கலாம் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே அந்த இரவை தேடி நாம் எல்லாம் பாக்கியுள்ள நாட்களில் அதிகம் அதிகம் இரவு நேரத்தில் விழித்திருந்து வீடுகளிலேயோ அல்லது பள்ளிவாசலிலேயோ விழித்திருந்து நாம் அமல் செய்ய வேண்டும். அதேபோல் பள்ளிவாசலில் ஈத்திகாஃப் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், தேவையில்லாத பேச்சுக்கள் பேசக்கூடாது, தேவையில்லாத சர்ச்சைகளில் ஈடுபடக்கூடாது, உலக பேச்சுக்கள் பேசக்கூடாது. அதே நேரத்தில் அதிகமாக திக்ருகள் நன்மையான காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா பாக்கி உள்ள நாட்களுடைய முழுமையான நன்மையை பெறக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.